Excuse me, it's already reserved. Will you please read this?
படிச்ச அர்த்தம் சொல்லணுமா?
Mister, இந்த டேபிள நான் முன்னாடியே ரிசர்வ் பண்ணிருக்கேன்.
நீ ஒரு சீட்ல உட்கார்ந்து இருக்க, மூணு சீட்டு காலியா தானே இருக்கு. நீ ஒரு ஓரமா உட்காந்து சாப்பிடு, நான் ஒரு ஓரமா உட்காந்து சாப்பிடுறேன்.
நான் சாப்பிடுற டேபிள்ல என் பக்கத்துல யாரும் உட்கார்ந்தா எனக்கு பிடிக்காது.
மூணு சீட்டு காலியா தானே இருக்கு. அளவுக்கு மீறி அதிகமா இருந்தா எனக்கு பிடிக்காது.
பேரர்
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 பேரர், இது நான் ரிசர்வ் பண்ண டேபிள். இந்த ஆளை எழுந்திருக்க சொல்லுங்க.
சாரி மேடம், இவரு இந்த ஹால பூரா ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாரு. நீங்க பர்மனன்ட் கஸ்டமர் ஆச்சே, உங்களுக்கு சீட் இல்ல சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அவர் காலில் கீழே வந்து கெஞ்சி நூறு ரூபாய் பணத்தையும் கொடுத்து நான் உங்களுக்கு இந்த சீட் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறேன்.
இன்சல்டிங்.
பாப்பா, இங்க வாப்பா, உக்கார். எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொன்னியே, தெரியாதுதான். உனக்கு ஜெர்மன் பாஷை தெரியுமா?
தெரியாது.
எனக்கு தெரியும். உனக்கு ரஷ்யன் பாஷை தெரியுமா?
தெரியாது.
எனக்கு தெரியும். உனக்கு ஜப்பான் பாஷை தெரியுமா?
ம், தெரியும்.
அப்ப அது எனக்கு தெரியாது.
சுருக்கமா சொல்ல போனா உங்களுக்கு தெரிஞ்ச பாஷை அவருக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாத பாஷை அவருக்கு தெரியும். ரெண்டும் இளம் விட்டாங்க. செல்வமான எஸ்டேட்டுக்கு நீங்க ஒரே பெண் வாரிசு. துபாயில இவங்க அப்பா தோண்டி இருக்கிற முப்பது எண்ணெய் கிணறுக்கு ஒரே ஆண் வாரிசு. பெரிய பிளேன்ல தனியா வந்தாருங்க.
யாரு?
நீங்க தான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த பிளேனை கீழே இறக்கவே முடியல. பாராசூட்ல கீழே இறங்கிட்டாரு இவரு. பிளேன் இன்னும் மேல சுத்திக்கிட்டே இருக்குது. என்ன கிணறு ஜமீனும் பகைச்சிக்க கூடாது, பணக்காரியும் பணக்காரனும் சண்டை போடக்கூடாது. சேருங்க, இங்கேயே சேருங்க, இப்பவே சேருங்க, என் கண் முன்னாடியே சேருங்க.
என்ன மிஸ்டர் ஜப்பான், எத்தனை நாளைக்கு இப்படி ஹோட்டல்லயே சந்திக்கிறது? ஆமா, நான் உங்களை எத்தனை தடவை கூப்பிட்டிருக்கேன், ஒரு நாளைக்கே எங்க பங்களாக்கு வரக்கூடாதா?
கண்டிப்பா கண்டிப்பா. யாரோ ஒரு சின்ன பொண்ணை கூப்பிட்டா நீ எப்படா போன, நம்ம குடும்ப மரியாதை என்ன ஆகுறதுன்னு எங்க டேடி கோர்ட் மேல கேஸ் போடும்.
அப்போ எங்க அம்மா வந்து ஒரு நாளைக்கு இன்வைட் பண்ண சொல்லிட்டா?
Better better.
ஆமா, நீங்க எங்க தங்கி இருக்கீங்க?
அப்படி ஒரு பிரச்சனை இருக்கோ? இத பாரு, உன் பேர் என்ன? ஆ, மாயா. நானே உன் வீட்டுக்கு வந்துடுறேன். என் மம்மியை ட்ரபிள் பண்றேன், நான் டேடிய போன் மேலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ம், நோ நோ, நீங்க சொன்னதா சரி. நீங்க எந்த ஹோட்டல்ல தங்கி இருக்கேன்னு சொல்லுங்க, மம்மியை நான் அங்க வந்து இன்வைட் பண்ண சொல்றேன்.
ஓகே ஓகே. உள்ள போட்டாரு, நானே வந்துடுறேன் மாயா.
நோ நோ, நீங்க எந்த ஹோட்டல்ல தங்கி இருக்கீங்க? Hotel Savoy, Queen Palace, ah Curran Hills.
Sir, cellphone
நாளை காலையில எங்க மம்மியை வந்து ஹோட்டல்ல மீட் பண்ண சொல்றேன். Sweet Japan.
Maya
Okay, see you, bye.
Bye.
நாளை காலையில எங்க அம்மா ஹோட்டல் கூட்டிட்டு வரேன்.
கண்டிப்பா கூப்பிட்டு வரணும்.
Okay,
Bye bye.
See you.
G G. Auto auto.
ஐயோ காப்பாத்து, காப்பாத்து, தங்கச்சி காப்பாத்து, குரு குரு காப்பாத்து, வலிக்குதே வலிக்குதே, ஐயோ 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 ஐயோ.
ஐயோ, ஏன் என்ன அடிக்கிறீங்க?
பின்ன என்னம்மா, அந்த பொண்ணு என்ன வீட்டுக்கு கூப்பிட்டா நேரா வீட்டுக்கு போய் பார்க்க வேண்டியதானே? உங்க அம்மா என்ன ஹோட்டல் வந்து பார்க்க சொல்லுன்னு சொல்லியிருக்கான். இப்ப அந்த பொண்ணு அம்மாவும் இவரை தேடிக்கிட்டு ஹோட்டலுக்கு வர போறாங்க.
அட அவ்வளவுதானே, ரெண்டு நாள் அங்க தங்க வச்சுட்டா போச்சு.
அந்த ஹோட்டல்ல ஒரு நாள் வாடகை எவ்வளவு தெரியுமா? முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயா? ஏண்டா சொன்னதுதான் சொன்னேன், சீப்பா ஒரு பத்து ரூபா ஹோட்டல் பேர் சொல்லிட்டு கூடாதா?
போப்பா, துபாயில என்ன கிணறு வச்சிருக்கிற மாமன் சாதாரண பத்து ரூபா ஹோட்டல தங்க முடியுமா? அவ பாட்டுக்கு டாக்ஸி போச்சு நாலு ஹோட்டல் பேர சொன்னா எனக்கும் தெரியாம ஆமான்னு தலையாட்டி வச்சுட்டேன். அதுக்கு முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வாடகை எனக்கு தெரியும்.
குரு குரு
குழந்தைசாமி, அவன் அடிக்காத.
பின்ன என்னங்க, அவன் பண்ணின காரியத்தை கேட்டீங்களா?
நான் எல்லாத்தையும் கேட்டேன். அவன் பண்ணினது நல்லதுக்கு தான். ஜப்பான், நாளைக்கு நீ அந்த ஹோட்டல்ல போய் தங்க போற. அது மட்டும் இல்ல, அந்த பங்களாவுக்குள்ள நுழைய போற.
அவன் ஹோட்டல்ல தங்கிறதுக்கு பணம்
அதான் கையில வச்சிருக்கிறிய, அதுல இருந்து கொடு.
எதுக்கும் சின்ன ஜமான வார்த்தை கேட்டுக்கிட்டுங்களா?
பைத்தியக்காரத்தனமா பேசாத ஐயா, அவரை இப்ப எப்படி பார்க்க முடியும்? பணத்தை கொடு, நான் பேசிக்கிறேன் அவர்கிட்ட.
அப்போ நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
என்ன பண்ணணும்?
நீங்க இதுல எழுதிருங்க.
என்ன எழுதணும்?
இப்பவும் பைரவனாகிய நான் ஜப்பானை ஒரு நாள் பிரண்டை ஹோட்டல் தங்க வைப்பதற்கான வாடகை பணம் ரூபாய் முன்னூத்தி எழுபத்தி ஐந்தை ரொக்கமாக குழந்தை சாமியிடம் வந்து பெற்றுக்கொண்டேன். பண விஷயம் பாருங்க, நான் கொஞ்சம் நேர்மையானவங்க.
நேர்மையா இருக்கிறவனுக்கு தண்ணி தான் கதி. பணத்தை குடியா.
Hello, Japan here.
Japan, நான் ரிசப்ஷன்ல இருந்து பேசுறேன். அவங்க ஒரு ரூமுக்கு வந்துட்டு இருக்காங்க.
Okay okay,
very good, thank you sir. டெலிபோனுக்கு எவ்வளவு பணம் தரணும்?
ஒரு ரூபாய் சார்.
குடியா.
பண விஷயம் எதுக்கும் சின்ன ஜமான் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோமா?
குடியா.
உங்க பேர் என்னங்க?
கோவிந்தராஜ்.
இதுல எழுதுங்க.
என்ன எழுதணும்?
கோவிந்தராஜ் என்பதாகிய நான் இப்பவும் குழந்தை சாமியிடமிருந்து டெலிபோன் பண்ணியதற்காக ஒரு ரூபாய் பெற்றுக்கொண்டேன்.
Sorry sir.
பண விஷயங்க என்னங்க நீங்க?
வாயா நீ.
Hello, welcome, welcome.
Mummy, he is Mister Japan. துபாயில பெரிய கோடீஸ்வரர். She is my mummy.
Hello, pleased to meet you.
Meet you, meet you.
I am Gajendran, manager of all our estates.
Yes, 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 please sit down the sofa. <laughs> Hey, excuse me. Phone.
ஹலோ,
நான் தான் குழந்தைசாமி. மத்த செட்டப்பை கவனிக்கிறதுக்கு வெளியில இருக்கிறாரு. நீ சும்மா டெலிபோன்ல விளாசு.
ஹலோ, யார் பேசுறது? பல்கேரியா? லண்டன்ல இருந்தா என்ன விஷயம்? ஏய், என்ன போய் கேட்கணுமா? வாங்க, அப்பாட்ட சொல்லு, பணம் அனுப்பிச்சு வைப்பாரு. சின்ன ஹெலிகாப்டர் சீப்பா வந்து வாங்கிக்கலாமான்னு கேட்டா வாங்கிக்கன்னு சொன்னேன். என்ன சாப்பிடுறீங்க, காஃபியா டீயா?
டீ
டீங்களா கப்பா? ஏன்பா இதெல்லாம் எந்த ரூமுக்கு போகுது?
நானூத்தி ரெண்டுக்குங்க.
இதுக்கெல்லாம் எவ்வளவு பில் ஆச்சு?
நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாங்க.
நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாயா? என்னங்க இந்த ஜப்பான் தின்னே எங்க சின்ன எஜமா சொத்தையெல்லாம் அடிச்சிருவான் போல இருக்கே.
நாஷ்டா எப்படிக்கோ சில்சிலா ஃபால்ஸா. Excuse me, phone call. Hello. ஓ, எப்படி பேசுறியா? ஹலோ, யாரு? பால்ராஜா? டேய், சிங்கப்பூருக்கு எப்படா போன? டேய், எனக்கு ஒரு கப்பல் வாங்கிட்டு வான்னு சொன்னேன், என்னாச்சு? என்னது, அந்தமான்ல நிக்குதா? ஓரமா கை போட்டு கட்டி வை, நான் அந்த பக்கம் வரும்போது யூஸ் பண்ணிக்கிறேன். Okay, yes, no, all right, I'll phone through.
என்னங்க அவங்க வந்துட்டாங்க, வாங்க. அவங்க வந்துட்டாங்க, வாங்க. என்னங்க இது, உங்களை எத்தனை மணிக்கு வரச்சுன்னா எத்தனை மணிக்கு வரீங்க? எல்லாரும் ரூம் நம்பர் நானூத்தி ரெண்டுக்கு போங்க. ஒவ்வொருத்தரா போங்க, எல்லாரும் போங்க, மொல்ல போங்க, சீக்கிரம் போங்க, எல்லாரும் ஒவ்வொருத்தரா போங்க. ரூம் நம்பர் நானூத்தி ரெண்டு மறந்துடாதீங்க. என்னங்க நம்ம ரூம் நம்பர் நானூத்தி ரெண்டு தானே?
இந்த வருஷத்துக்குள்ள நாலாயிரம் பெண்களை இந்தியாவில இருந்து துபாய்க்கு அனுப்பணும். ஏன்னா ஏற்கனவே நாலாயிரம் தையல் மிஷின் துணி அனுப்பிச்சாச்சு துபாய்க்கு. அங்க துணியெல்லாம் தச்சு ஏற்றுமதி பண்றோம் இந்தியாவுக்கு. புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கேன். Yes, come in. She she hello, good morning.
Good morning sir. துபாயில டெய்லர் வேலைக்கு பெண்கள் தேவைன்னு விளம்பரம் பார்த்தேன்.
Paper பார்த்து வந்தியா? சர்டிபிகேட். எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள போ, உள்ள போ. பிசினஸ்ல ஆபீஸ்ல தான் பேசணும், இல்லைன்னா டேடி கோர்ட் மேல கேஸ் போடும். ஓகே ஓகே. எனக்கு பூர்ண திருப்தி. துபாய்க்கு போறதுக்கு பிளைன் டிக்கெட், அங்க தங்குற வசதி, சாப்பாடு எல்லாம் நான் தர சொல்றேன். மாசம் மூவாயிரம் ரூபாய் துபாய் துட்டுல தர சொல்றேன். இதுக்கு நீ சம்மதம்னா நாளைக்கே வா, கான்ட்ராக்ட் போட்டுக்க. பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் தர சொல்றேன். எவ்வளவு? பத்தாயிரம்.
Okay sir, pleasure is mine.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நான் சொல்லலையா?
எஸ் எஸ், சிங்கப்பெருமாள் கோயில் சார். ஓ,
எல்லாம் சொல்லி கொடுத்தபடி கரெக்டா பேசுனியா?
பேசணுங்க.
இந்த பத்து ரூபாய் இங்க கையெழுத்து போடு.
கையெழுத்தெல்லாம் எதுக்குங்க?
நாளைக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்ட போடுமா, முழிக்கிற போடு. இங்க இல்லம்மா, இங்க கீழே மேல இங்க.
இந்தா பத்து ரூபாய் எண்ணி பாத்துக்க.
Yes, come in.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. விளம்பரம் பார்த்து வந்தியா?
ஆமா சார்.
ஐயோ, இப்பதான் மூணு பொம்பளைக்கு நான் வேலை கொடுத்தேன். ஒரு நாளைக்கு மூணு பொம்பளைக்கு மேல நான் வேலை கொடுக்கறது இல்ல. நாளைக்கு வா.
சார், நான் ரொம்ப ஏழை சார்.
ஏழைன்னு மனசு இழகி போச்சு.
சரி வா தங்கச்சி. அதாவது எல்லாருமே எனக்கு தங்கச்சி மாதிரி தான். ஐயா சர்டிபிகேட் உக்கார். ஐயா, நீ அனாதையா?
ஆமா சார்.
சாரி, நாங்க அனாதைகளை துபாய்க்கு கூப்பிட்டுட்டு போறது இல்ல. நாளைக்கு கவர்மெண்ட் என்ன கேள்வி மேல கேள்வி கேட்கும். அப்பா அம்மா ஒப்புதல் கையெழுத்து போட்டாதான் நாங்க துபாய்க்கு கூப்பிட்டுட்டு போக முடியும். அதான் எங்க கம்பெனியுடைய சட்டம்.
சார், சாப்பாட்டுக்கே வழி இல்ல சார். எனக்கு போற இடமெல்லாம் வேலை இல்ல இல்லன்னு சொல்றாங்க சார். நீங்களும் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு துளி விஷமும் ஒரு முழ கயிறு தான் சார்.
அது உன் இஷ்டம்.
சட்டத்தை மீறினா டேடி கோர்ட் மேல கேஸ் போடும். Laws and orders.
Manager, அந்த பொண்ணை உடனே மடக்கி யாருக்கு தெரியாம நம்ம பங்களா கூட்டிட்டு வந்துருங்க. என்ன?
Okay madam.
என்னங்க என்னங்க வரவுக்கும் செலவுக்கும் கணக்கு பார்த்தா ரெண்டு ரூபா அறுபத்தி ஏழு பைசா உதைக்குதுங்க.
என்னய்யா?
இதுக்கு தாங்க நான் சொன்னேன் கையெழுத்து வாங்காம யாருக்கும் காசு கொடுக்க கூடாதுன்னு.
அதை விட பெரிய பிரச்சனை போன்னு இருக்கு.
Hello, Japan here.
Japan, நான் சொல்றத கவனமா கேளு. நாம கொடுத்த முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வாடகை இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இல்லையா? பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் தானா? பகல் பன்னெண்டு மணிக்கு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. நீ உடனே ரூமை காலி பண்ணு.
இல்லைன்னா இன்னொரு முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபா பழுத்துரும். சொல்லிடுங்க, தெரியாது.
ஜப்பான், நீ உடனே ரூமை காலி பண்ணு.
நான் அர்ஜென்டா இன்னும் பத்து நிமிஷத்துல விருதுநகருக்கு பிளேன்ல போய் ஆகணும். தயவு செய்து நீங்க என்னை வந்து பார்க்க வேண்டாம். நானே வந்து பங்களால உங்களை பாக்குறேன். நான் புறப்படுறேன்.
இத பாருமா, என் மனசுக்குள்ள எந்த விதமான ஒளியும் மறைவும் இல்லை. எனக்கு ஏழை பணக்காரவங்க எல்லாருமே ஒண்ணுதான். உனக்காதான் இவங்களை எல்லாம் வர சொல்லியிருக்கேன். இத பாருமா, நானும் இந்த பங்களாக்குள்ள ஒரு வேலைக்காரியா தான் நுழைஞ்சேன். உண்மையா உழைச்சேன். ஆண்டவனுடைய அருளால இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். நீயோ அனாதைங்கிற, உனக்கு யாருமே இல்லைங்கிற. நீ என் பையனை கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? உன்னை என் பொண்ணு மாதிரி நான் பாத்துக்க மாட்டேனா? அவனை கொடுமைக்காரன் எல்லாரும் வெறுத்து ஒதுக்குனா அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைய வேண்டாமா? பெத்த வயிறு இல்லைனாலும் வளர்த்த பாசம் என் நெஞ்சு கடந்து துடிக்குது. என்ன எல்லாரும் பார்த்துட்டு சும்மா நிக்கிறீங்க? நீங்களாவது அவளுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா?
போதும் போதும். நீங்க எல்லாம் இவ்வளவு தூரம் சொல்றப்போ கஷ்டமோ நஷ்டமோ உங்க மகனை கல்யாணம் பண்ணிக்க நான் சம்மதிக்கிறேன்.
அம்மா.